மக்களே பாருங்கள், கொடி தட்டாங்க நட்டது எல்லாமே நல்லா தழைஞ்சு பந்தலுக்கு ஏறிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வீடியோ எடுக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சொல்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைனாக நட்டிருந்தோம். ரெண்டு லைனாக நட்டதில் கயிறு கட்டி கட்டி முன்னாடி வந்து சரடு கட்டி வீடியோ காமிச்சிருந்தோம். இப்போ வந்து சரடு வழியாகவே ஏறி பந்தலில் படர்ந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ பிஞ்சு எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே தட்டாங்க தொங்குதா. இதையும் கொடி தட்டாங்க, இன்னும் பெருசாகலை, இது பிஞ்சு கொடியில் அப்படியே காய்க்கும் பிஞ்சு தட்டாங்க. அப்படியே வாங்க லைனாக போய் காட்டுறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், பந்தல் ஃபுல்லாகவே படர்ந்து ஃபுல்லாக பூவை எடுத்துருக்குது அங்கங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் காயெல்லாம் நல்லா பெருசாகிரும், இன்னும் நிறையா பிஞ்சு விடும். இங்கே காமிக்கவியா, இங்கே பாருங்கள், கீழே இருந்தே இது வந்து பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து கொடி தட்டாங்க, ரப்பர் போட்டு முடி போட்டு நம்மளுக்கு இந்த தட்டாங்க மார்க்கெட்டில் வரும் நம்மளுக்கு. அந்த மாதிரி தான் நாங்கள் ரப்பர் போட்டு தான் மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம். பாருங்கள், நெட்டு காட்டுறேன் ஒரு ஒரு லைனாக இப்படி லைனாக காட்டுக்காவியா, இப்படி இப்படி ஓரமாக காட்டு. இன்றைக்கோட நாற்பத்தெட்டு ஐம்பது நாள் ஆயிடுச்சு மக்களே அதை நட்டு. இது வந்து கொடி தட்டாங்க, நல்லா பொரியல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் அந்த காய் வந்து. கேரளாவுக்கு தான் அதிகமாக அதை லோடு போகும், வாங்கிட்டு போகும். இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த தட்டாங்காய் கிடைக்கிது. பாருங்கள், லைன் லைனாக போட்டிருக்கு. ஒரு ஒரு அரை அடிக்கு ஒரு செடி நட்டிருந்தோம். கீழே அந்த நெருக்கலாக இருக்கும், பார்த்தாலே தெரியும். கீழே இருந்து கீழே காமிங்கப்பா, இங்கே பாருங்க, இங்கே அரை அடிக்கு ஒரு செடி கணக்கு நம்ம இப்படி போட்டிருந்தோம். அப்படியே நெருக்கலாக அது வளர்ந்துருக்கு, வளர்ந்து வந்து கொடிக்கு ஏறிட்டுருக்கு பாருங்கள். இதுக்கு மருந்து அடித்து உரம் போட்டு எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு பந்தலில். அணிலெல்லாம் சரடை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடும். டெய்லி அதை புது சரடு போட்டு நம்ம பந்தலில் அந்த கொடியை ஏற்றி விடணும். அதுவே ரொம்ப வேலை. இந்த பாருங்கள், சொரட்டை நோய் மாதிரி வந்து இங்கே காமிப்பா, சொரட்டை நோய் தாக்குதல் மாதிரி வந்து இந்த இலையில அந்த மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் நீ மருந்து வாங்கி அடிக்கணும். இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நிறையா வரும் இந்த செடிக்கு. கொடி செடி இல்லை கொடி.